உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமா இருந்ததுன்னா காலையில இந்த டீயை குடிச்சு பாருங்க, உடல் உஷ்ணம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உடல் உஷ்ணம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? சித்த மருத்துவத்துல இது வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பித்தம் குறையறதுக்கு ரொம்ப சிம்பிளா இந்த மூலிகைகளை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஒரு 2 கிளாஸ் தண்ணியில நைட்டை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெட்டிவே சின்ன சின்னதா கட் பண்ணி அந்த தண்ணீர்ல போட்டணும். அதே மாதிரி நெல்லி முள்ளி, இது ஒண்ணுமே கிடையாது, உலர்ந்த நெல்லிக்காயை தான் நெல்லி முள்ளின்னு சொல்லுவோம். இது ஒரு ஸ்பூன் அந்த தண்ணீர்ல போட்டணும். அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நைட்டு தண்ணீர்ல அப்படியே வச்சிருங்க. காலையில இதை அப்படியே ஸ்டவ்ல வச்சு பாயில் பண்ணி ஒரு கிளாஸா வந்ததுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு கொஞ்சமா ஹனி கலந்து குடிச்சுக்கிட்டே வாங்களேன். உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் காணாமல் போகும். கண் எரிச்சல், தலைமுடி உதிர்தல், வயிறு எரிச்சல் இருக்கு, அசிடிட்டி இருக்கு, கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி பித்தம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் குணமாகணும்னா இந்த டீயை டெய்லி காலையில ரெகுலரா குடிக்கலாம். இதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன தெரியுமா? சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த டீயை ரெகுலரா குடிச்சிட்டு வரலாம். இந்த டீ வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்புங்கள், நலம் பெறுங்கள். நன்றி.